மருதாணி எடுக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்துட்டு வந்துருக்கு.
மருதாணி
ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன்.
வைக்க மாட்டீங்கன்னு நினச்சி எல்லாத்தையும் போட்டு கிளம்பிட்டோமா?
எப்போ நடந்துச்சு? சும்மா சொல்லாத.
உண்மையாலுமே.
அடி பாவி, நீ கைக்கு வைக்கலான்னு தான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்தால் தூக்கி வீசினியா? எப்போ வீசின?
சாயந்தரம்.
சும்மா சொல்லாத.
அதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்துட்டு ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் மாற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க எங்கள் அம்மா.
நான் அடி பாவி, எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிரு. பா, ரொம்ப கூலிங்காக இருக்குடா. ஓகேவா?
ம்.
வச்சுட்றியா? வச்சுட்றியா?
ஆ.
இந்தா வச்சுட்றியா? இன்னும் ஒருத்தரும் சேட்டை காணும். பிரைட்னஸ் இல்லாத மாதிரி இருக்கு.
நோ பிரைட்னஸும் மாதிரியே இருக்கும்.
இவ்வளோலாம் வச்சா பத்துமாடா?
ம்.
ரொம்ப மந்தமாக இருந்துக்கிற மாதிரி. பத்துமா?
நீங்கள் தானே எப்பயுமே மொத்தமாக வைக்கணும்.
ஓகே தான், இப்போ கம்மியாக இருக்குல்ல.
ம்.
இதுக்கு நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ம்,
ம்.
இன்னும் ஒன்றுமே வர மாட்டேங்கிறது.
ஹாய், வாங்க பேசலாம். அது கரெக்ட் பண்ணிக்கிட்டா.
ம். திருப்புங்க ஒரு நிமிஷம்.
புனிதா ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா சிஸ்டர் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கடா தங்கம். நீ எப்படி இருக்க?
ம். பாருங்க, ஓகேவானு.
ம். குட்டி பையன் என்ன பண்ணுறான்? உடம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சா பையனுக்கு? பொண்ணு மருதாணி வச்சிருக்கீங்க. பொண்ணுக்கு அம்மா உங்கள் பொண்ணுக்கு மருதா வச்சிருக்கீங்களா? ம், பாப்பாவுக்கு வச்சு விட்டுருட்டேன்டா தங்கம்.
உங்கள் பொண்ணுக்கு, அதாவது அவங்கள சொல்கிறாங்க.
வச்சு விட்றதுன்னு சொல்கிறதாங்களா?
உங்கள் பொண்ணான எனக்கு மருதாணி வச்சுருக்கீங்களா?
ம். ஆமா தங்கம், ஆமா தங்கம், கிளம்பி வாடா தங்கம், வச்சுட்டு போவியாம்மா. ம், எடுத்து போயிரு.
இருங்க இருங்க.
உனக்கு வலி இருக்காம்மா?
லைட்டாக இருக்குமா?
கொஞ்சம் வெய்யி.
ம்.
ஃபஸ்ட்டு இருந்தளவு இல்லை இல்லை.
ஓகே, ஓகேவா?
ம்.
ம். காட்டுங்க.
இன்னும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா. அச்சச்சோ, அப்படியா? ஹாஸ்பிட்டல் போனியே இல்லையாடா தங்கம்? வச்சுட்டு இந்த ஒரு விரல் போய் உனக்கு இருக்கும், அவ்வளோ இருக்கு.
அம்மா, அதுக்கு வேண்டாம்மா, அது பரவாயில்லம்மா, நல்லா தான் இருக்கு.
இந்த ஒரு விரலுக்கு மட்டும் வை.
இந்த மட்டும் கொஞ்சம் டார்க் கலராக இப்போ தெரியும்.
அதெல்லாம் ஒன்றாகாது.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். திருப்புங்க.
ம், ஆகாது.
சளி பிடிக்கிற மாதிரியே இருக்குது. நானி எல்லாம் ஒரு மாதிரி அடிக்குது. இது நான் இன்னைக்கு விடிக்காலில் அது இது பிரச்சனை இல்லை.
அப்புறம் எதுக்கு மேம் வைக்கிறீங்க?
காலையில் நான் ஒரு சாக்லேட் சாப்பிட்டேன்டம்மா, ஆரஞ்சு சாக்லேட். அதனாலே என்னமோ எனக்கு சாக்லேட் மிட்டாயெல்லாம் சாப்பிட்டா அப்படி ஆகுது, சளி பிடிக்கிறது.
ஆரஞ்சு சாக்லேட் சாப்பிட்டீங்க? ஆரஞ்சு. இன்னைக்கு எல்லாம் சாட்டர்டே, சம்பளம் வாங்குற நாளுங்கிறனால யாரும் வர மாட்டாங்க.
இல்லை வருவாங்க போனா மதுமாலாம் வருவா.
அம்மா மிர்ச்சி வைங்கம்மா. இங்கே அங்கே பாருங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்த்தேன் அம்மா. அப்படியாடா தங்கம், நல்லா சுடுதண்ணியே குடி. சரி, சுடுதண்ணியே தம்பி குடு. உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ.
ஓகேவாம்மா?
நீயும் கரெக்டாக பார்த்துக்கோ. ம் சரி.
ஓகேவாம்மா?
சீக்கிரமாக வச்சுட்டா ஸ்ரீநிதி.
இப்படி தான் சுறுசுறுப்பாக வைக்கணும்.
சின்னதாக வச்சு சுற்றி வர வைக்கணும். ம் சென்டர் வந்து இது.
ம்.
ம் கரெக்ட் பண்ணாத, பெருசு பண்ணாத.
ஓகேவா?
ம் ஓகேம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா ஸோ மச். ஓகே தங்கம், ஓகே தான் தங்கம்.
ஓகேவா?
சுடுதண்ணி நல்லா குடிக்கவே நீ குடி, உடம்பு பார்த்துக்கோ. ம் சுற்றி வர வச்சு ஆக்கிட்டா.
ஓகே.
பிஸ்கெட் சாப்பிடவே இல்லையா?
ம்.
ஏன் ஏன் ஸ்ரீநிதி சொல்லாமையே வா இது பண்ணுவ? சிவனே நான் அதை கொடுத்துருந்தா அதை சாப்பிட்டு இருந்திருப்பியா?
சொல்லாமல் என்ன பண்ணுவேன்? எதை கொடுத்துருந்தா அது கொடுத்துருந்தா நான் சாப்பிட்டுக்க மாட்டேன்.
பிரேக் போட்டு கலக்க வைக்கிறேன். நான் கெட்டியாயிடுச்சுன்னு நான் சாப்பிட்டுக்கிறேன் நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா?
இப்பெல்லாம் பேசுனீங்கன்னா மருதாணி வைக்கவே மாட்டேன்.
மூஞ்சில் விட்டுறலாம்.
அம்மா சிஸ்டரை திட்டாதீங்க. ஓகேடா தங்கம். பிஸ்கெட் கலக்கிட்டு இருந்தாடா தங்கம் சாப்பிட்றக்கு. நானும் கலக்கினேன். பார்த்தீங்கன்னா அவளோடத அவளுக்கு கெட்டியாக வேணும்னா பிஸ்கெட்டு, சரின்னு நான் கலக்குனது கொடுத்துட்டேன். பெரிய விளையாட்டை என்கிட்ட கொடுத்துட்டா அவளோடத. நான் கொடுத்ததை வாங்கி டேபிள் மேலேயே வச்சுட்டா, அவளும் சாப்பிடாம. அதுக்கு தான் சத்தம் போட்டுருக்குற, அப்புறம் எதுக்கு கலக்குனேன் அப்படின்னு.
ஓகேவாம்மா?
என்னடா தங்கம் இன்னைக்கு டிஃபன் நைட்டு டின்னர் என்ன? மாவு அரிசி உளுந்து உரைக்கணும் தெரியுமா?
ஓகேவாம்மா?
ம்
ம்.
ம்
ஓகேவா?
ம். அம்மா வீட்டில் என்ன? உப்பு பருப்பு ரசம் உப்பு பருப்பு கடைஞ்சி ரசம், முருங்கைக்காய் பொரியல், அப்புறம் கேரட். அங்கே என்ன சாப்பாடு நைட்டுக்கு?
பாருங்க.
ம் ஓகே, போதும்டா, தேங்க்ஸ்டா.
காலுக்கு
ம் ஒரு துணி மட்டும் எடுத்துட்டு வா, அந்த கையை தொடச்சிக்கிறேன்.
பத்தாதுன்னு சொன்னீங்க.
ம் ம் பத்தான் தான் நினச்சேன். இங்கே என்ன அவ்வளோ
இதோ
நகத்துலலாம் இருக்கு. முடிஞ்ச உன்னோட விரலுக்கெல்லாம் வை.
திரும்பியுமா?
ம் நல்லாயிருக்கும், டார்க்காக இருக்கும்.
ம்ஹும்.
வேஸ்ட்டாக போகுது, கொஞ்சம் சித்த நேரம் வச்சா எடுத்துரு. இந்த கைக்கு வை. இப்போ இது இந்த கைக்கு அப்புறம் எல்லாம் ஏகத்துக்கும் பரவாதா? இப்போ இதுக்கு எனக்கு வச்ச மாதிரி வை உனக்கு. இங்கே ஒரு ஜீவனை காணோம். லைவ் வருதுன்னு பாரு, கொண்டா நான் பார்க்குறேன்.
அம்மா உங்கள் பொண்ணு வீட்டில் தோசைம்மா. சூப்பர்டா தங்க, சூப்பர். நல்லா சாப்பிடுங்க, எனக்கு சேர்த்தி சாப்பிடுங்க. கரெக்டாக தானே போகுது.
ம்.
நைட்டுக்கு என்னம்மா செய்யலாம்?
சாப்பாடு இருக்குது, சாப்பாடு வச்சுக்கலாம் சொன்னீங்களா?
அரிசி ஊற வச்சுட்டா மத்தியானம் வச்ச மாதிரி வைக்கிட்டா?
ம்.
அம்மா நாளைக்கு வரட்டுமா லைவ்? தம்பி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தம்பி பார்த்துக்கணும், நாளைக்கு வரேன். ஓகேடா தங்கம், ஓகேடா தங்கம், பாய்டா பாய்டா தங்கம். ஓகேடா தங்கம். புனிதாம்மா தம்பி பத்திரமா பார்த்துக்கோ. லைக் போட்டு போ. புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். இல்லையா முடிஞ்சா?
இல்லை மேம்.
இல்லை உனக்கு.
இருக்கு இருக்கு. ம். தட்டுங்க ஒரு நிமிஷம். திருப்புங்க.
என்ன பண்ணுற?
சரி ஆகிட்டு.
உனக்கு?
எனக்கு வச்சாச்சு. ஓகேவா?
ம். அப்படியே வரப்போ எனக்கு ஒரு துணி எடுத்துகிட்டு வா, கை துடை.
மியூட் எடுத்து விடணுமா?
எங்க அப்பன் முருகன் முருகன் போயிடும், என் தலைவன் போயிடும். சேர்த்து வச்சிருக்கா. வீட்டுல போய் பேர் வச்சு எனக்கு என்ன நீ அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு பிறந்துச்சு. ஏன் எனக்கு மருமகளே பிறந்துட்டா. சின்ன வயசுலயே ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதுன்னு தான் சொன்னேன். அந்த நல்ல நாள்ல என் பையன்
மியூட் எடுத்து விடணுமா?
இந்த பிள்ளைக்கு என்ன பேசுறது என்ன பேசுறது தெரியுமாடா?
போங்க சின்ன பையனா
ஏம்மா பிள்ளைங்களை இப்படி சொல்றேன்? ஆமாடா, இந்த வயசுல இந்த மாதிரி காரியம் பண்ணா எப்படா உருப்படுவான்? தெருவுல இன்னொரு தடவை தெருவுல நிற்பான்னு சொன்ன என்னடா பண்ண? இப்ப சொல்றேடா, என் மகளை உன் மகனுக்கு இந்த உலகமே அழிஞ்சாலும் கட்டி கொடுக்க.